இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலின் ஆபாசம், தமிழக அரசியலின் அருவருப்பான பிறவி, தமிழக அரசியலின் ஈனப்பிறவி, இழி பிறவி, வன்னியர் கூட்டமைப்பு என்கின்ற பேரில் ஒரு பத்து பேரை மட்டுமே உடன் வைத்துக் கொண்டு எப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் வன்னியர் சமூகத்திற்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவின் மீதும் அபாண்டமான பழியை கூறிக்கொண்டிருக்கின்ற சி என் ராமமூர்த்தி என்கின்ற ஒரு அயோக்கிய சிகாமணி, எப்பொழுதும் சி என் ராமமூர்த்தி நிர்வாணமாக நிற்கின்ற ஒரு ஈனப்பிறவி. ஆகவேதான் இவர் நிர்வாணமாக நிற்பதால் அடுத்தவருடைய கோவணத்தையும் உருவிட திட்டமிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு கொடூர சித்தாந்தம் படைத்தவர். அவர் சமீபத்தில் ஒரு இரண்டு யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த யூடியூப் சேனலில் திட்டமிட்டு இந்த ஈனப்பிறவி சி என் ராமமூர்த்தி அழைத்து பேட்டி எடுத்திருக்கிறார்கள். அல்லது சி என் ராமமூர்த்தியே தானாக போய் அந்த யூடியூபில் இருப்பவர்களை கூப்பிட்டு, ஏதோ எனக்கு போடுகின்ற பிச்சையை போடுங்கள், நான் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாம் இட்டு கட்டி வாய்க்கு வந்தபடி பேசுகிறேன், உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு வருமானம் பெருகும், அந்த வருமானத்தில் எனக்கும் பிச்சை போடுங்கள் என்று கேட்கின்ற நவீன ஊடக பிச்சைக்காரனாகிவிட்டார் இந்த சி என் ராமமூர்த்தி. இதை ஏன் நாம் இந்த அளவுக்கு பேசுகிறோம் என்று கேட்டால், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை இவர்தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை பெற்று தந்தாராம். அது நீதிபதி ஜனார்த்தனன் கமிட்டி கொடுத்த அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை இவர்தான் நீதிமன்றத்திலே வாதாடி பெற்றுக் கொடுத்தார் என்று இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சரி, நீதிமன்றத்தில் இவர் வாதாடி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்திருந்தால் ஏன் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது? ஏன் அந்த அரசாணையை தள்ளுபடி செய்கிறது? சட்ட ரீதியாக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தால் அந்த தீர்ப்பை பற்றி, அந்த கொடுத்த தீர்ப்பை ஏன் இந்த சி என் ராமமூர்த்தி நீதிமன்றத்திலே போய் வாதாடவில்லை? ஆகவே இது எல்லாம் அயோக்கியத்தனம், பொய்யான பிரச்சாரம், பொய்யான பித்தலாட்டமான பிரச்சாரம் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதை விட இன்னொரு போர்வையை வடிகட்டிய பொய்யை சொல்லி இருக்கிறார். அதாவது ஐம்பது சதவீதமாக இருந்த பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை கலைஞர் கருணாநிதி இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டாக நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு கொடுத்த பொழுது அந்த ஒப்பந்தத்திலே சி என் ராமமூர்த்தி தான் கையெழுத்து போட்டாராம். ஆகவே அந்த இருபது சதவீதம் பிற்படுத்தப்பட்டோருக்கான, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பெற்று தந்தது இந்த சி என் ராமமூர்த்தி என்று மார்தட்டிக் கொள்கிறார். இந்த சி என் ராமமூர்த்தி போன்ற அயோக்கிய சிகாமணிகளுக்கு வரலாறு தெரியவில்லை.
அந்த போராட்டம், அந்த ஒரு வார கால சாலை மறியல் போராட்டத்தை நடத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி, அன்றைய வன்னியர் சங்கம். அந்த போராட்டத்திற்கு தயாரிப்பு வேலையை முழுவதுமாக இரவெல்லாம் ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த மக்களிடம் விழிப்புணர்வை ஊட்டி அதன் மூலம் அந்த போராட்டத்திற்கு மக்களை திரட்டியவர் டாக்டர் ஐயா. அதற்கு பிறகுதான் கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கிறார். எப்பொழுது கொடுக்கிறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அண்ணாவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை ஆட்சியிலே இருந்த கலைஞர் கருணாநிதி அப்பொழுது வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று இடஒதுக்கீட்டை கொடுக்கவில்லை. அதை பற்றி சிந்தனையே கிடையாது. வன்னியர் சமூகத்தை ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி குறுவட்ட வன்னியர் சங்கங்களை ஒன்றாக்கி அதன் பிறகு மக்களை அணிதிரட்டி தொடர் போராட்டங்களை நடத்தி ஒரு வார சாலை மறியல் போராட்டத்தை டாக்டர் ஐயா நடத்தியதற்கு பிறகுதான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் தந்தார். சரி, அந்த இடஒதுக்கீடு கொடுக்கின்ற பொழுது அந்த ஒப்பந்தத்தில் சி என் ராமமூர்த்தியை கூட கையெழுத்து போட்டு இருக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், சி என் ராமமூர்த்தி கையெழுத்து போட்ட ஒரே காரணத்திற்காக அவர்தான் அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லிக் கொள்வதில் எந்த விதத்திலும் நியாயமில்லை. காகம் உட்கார பணம் பழம் விழுந்தது என்று கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்களே, அதை போல இந்தியாவிற்கு சுதந்திரத்தை கொடுத்தார்கள் வெள்ளைக்காரர்கள். அந்த ஒப்பந்தத்திலே மகாத்மா காந்தி கையெழுத்து போடவில்லை தெரியுமா? அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டவர்கள் ஜவஹர்லால் நேரு, சுதேசா கிருபாலனி, ராஜாஜி. மகாத்மா காந்தி கையெழுத்து போடவில்லை. ஆகவே சுதந்திரத்தை மகாத்மா காந்தி பெற்றுக் கொடுக்கவில்லை என்று எந்த ஒரு மோசமான பிறவியாவது சொல்லுவானா? அல்லது எந்த காங்கிரஸ் கட்சியாவது சொல்வார்களா? காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் கூறுவார்களா? ஏன் அவர்கள் மீது, காங்கிரஸ் கட்சியினர் மீது குற்றச்சாட்டுகளை சொல்கின்ற பாரதிய ஜனதா கட்சியே பேசுவதில்லை. கையெழுத்து போட்டுவிட்ட ஒரே காரணத்திற்காக இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை இந்த சி என் ராமமூர்த்தி பெற்று தந்தேன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஈனத்தனமான செயல். சொல்கிறார், வன்னியர்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா போராடவே இல்லை, தனக்காகவே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று. அப்படி என்றால் டாக்டர் ஐயா தலையெடுப்பதற்கு முன்பு ஏன் எந்த ஒரு போராட்டத்தையும் யாரும் நடத்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுத் தரவில்லை? பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று டாக்டர் ஐயா கோரிக்கை வைக்க ஆரம்பித்ததற்கு பிறகுதான் இந்த சி என் ராமமூர்த்தி போன்றவர்களாம் வந்து பேச ஆரம்பித்தார்கள். அதுவும் என்ன சொன்னார்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இதே சி என் ராமமூர்த்தி, பண்ருட்டி தொகுதியின் இப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், இவர்களெல்லாம் அவசரப்பட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி வாங்கிவிட்டார்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பதினைந்து சதவீதம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்திருப்போம் என்று கூப்பாடு போட்டார்கள், கொக்கரித்தார்கள். திமுக ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றாண்டு காலத்தில் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு இன்றைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அந்த தனி இடஒதுக்கீடு இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள் ஏராளம். இந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் இந்த சி என் ராமமூர்த்தி, வேல்முருகன் போன்றவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? கலைஞரிடம் போய் இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை நான் தான் வாங்கி கொடுத்தேன் என்று போர்வையில் வடிகட்டிய பொய்யை பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த ஈன பிறவி சி என் ராமமூர்த்தி அவருடைய கலைஞருடைய அருந்தவ புதல்வன் ஸ்டாலினிடம் போய் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டிற்கு அரசாணை கொடுங்கள் என்று இவர் ஸ்டாலினிடம் பேசி வாங்கி கொடுத்திருக்கலாமே. ஏன் ஊடகங்களிலே வந்து இல்லாத எல்லாம் சொல்லிக்கொண்டு நான் தான் வன்னியர்களுக்கு போராடினேன், நான் தான் வன்னியர்களுக்கு போராடினேன், நீ எந்த போராட்டத்தை நடத்தி கிழித்தாய், எந்த சாலை மறியல் நடத்தினாய், எங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினாய், எங்கே உண்ணாவிரதம் இருந்தாய், எங்கே மக்களை திரட்டினாய், எத்தனை பிரச்சார கூட்டங்களை நடத்தினாய், எப்பொழுது மக்களிடையே போய் பேசினாய், எப்பொழுது வன்னியர் சமூகத்திடையே போய் பேசினாய்? இதிலும் இந்த சி என் ராமமூர்த்தி பாம்பும் சாகாமல் பாம்பை அடிக்கின்ற தடியும் ஒடியாமல் பேசுவதிலே கைதேர்ந்தவன். மற்ற சமூகங்களுக்கு இடையூறு இல்லாமல் மற்ற சமூகங்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நான் பெற்றுக் கொடுத்திருப்பேன். அதை கெடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா என்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த சி என் ராமமூர்த்தி ஸ்டாலினிடம் போய் மற்ற சமூகங்களுக்கு நோகாமல், மற்ற சமூகங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்திருக்கலாமே. ஏன் ஊடகங்களிலே வந்து கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்க வேண்டும்? இதிலும் இல்லாத பொய்யை எல்லாம் சொல்வது. ஒரு காலத்தில் டாக்டர் ஐயாவை குடியாரன் என்று பேசினான். இவனை யாரும் நம்பவில்லை. இந்த சி என் ராமமூர்த்தி தான் குடித்து விட்டு உளறிக் கொண்டிருக்கிறான் என்று மக்கள் சொன்னார்கள். இப்பொழுது டாக்டர் ஐயாவின் மீது இல்லாத பொய்யை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். எப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குருவட்ட வன்னியர் சங்கங்களை டாக்டர் ஐயா அவர்கள் இணைக்க ஆரம்பித்த நாளிலிருந்து நேற்று வரை டாக்டர் ஐயாவை பற்றி பல இடங்களிலே விமர்சித்து பேசியிருக்கின்ற இந்த சி என் ராமமூர்த்தி இதுவரை சொல்லாத ஒரு குற்றச்சாட்டை டாக்டர் ஐயாவின் மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யாக கூறிக்கொண்டிருக்கிறான். இதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், இந்த சி என் ராமமூர்த்தி பேச்சை யாரும் நம்புவதில்லை. இந்த ஆளுடைய யூடியூப் விவாதங்களை யாரும் பார்ப்பதில்லை. ஆகவே இந்த சி என் ராமமூர்த்தி யாரும் கொஞ்ச காலம் யூடியூப் விவாதத்திற்கே கூப்பிடாமல் இருந்தார்கள். பார்த்தான் சி என் ராமமூர்த்தி, ஆஹா, நம்முடைய வயிற்று பாட்டுக்கு வஞ்சனை வந்து விட்டது, நம்முடைய பிழைப்பிலே மண் விழுந்து விட்டது, ஏனென்றால் சி என் ராமமூர்த்தி திமுகவை விமர்சிக்க முடியாது, அண்ணா திமுகவை விமர்சிக்க முடியாது. அவர்களுடைய முழு நேர புரோக்கர் இந்த சி என் ராமமூர்த்தி. திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் புரோக்கர் வேலை பார்க்கின்றவன், தரகு வேலை பார்க்கின்றவன். ஆகவே திமுகவையோ அண்ணா திமுகவை விமர்சிக்க முடியாது. விமர்சித்தால் இவருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது, பெற வேண்டியதை பெற முடியாது. ஆகவே டாக்டர் ஐயாவை பற்றி பேச வேண்டும், என்ன சொன்னால் அது பரபரப்பாகும் என்று யோசித்தான், யோசித்தான், யோசித்துக் கொண்டே இருந்தான். அவனாகவே ஒரு கற்பனை கதையை கட்டிவிட்டான். அவன் ஒரு கற்பனை கதையை கட்டிவிட்டு இப்பொழுது அதை சில ஊடகங்கள் பெரிது பிடித்து பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே கலைஞரை விட, ஜெயலலிதாவை விட, எம்ஜிஆரை விட மோசமான ஒழுக்கமில்லாத தலைவர்களை இந்த நாடு பார்த்திருக்கிறதா? இவருடைய ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் சி என் ராமமூர்த்தி பேசவில்லை. ஆனால் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர், பெண்களை தெய்வமாக மதிக்கின்ற தலைவர் டாக்டர் ஐயாவின் மீது வேண்டுமென்றே அபாண்டமாக பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுக்களை இந்த சி என் ராமமூர்த்தி கோட்டு பேசிக் கொண்டிருக்கிறான். இதற்கெல்லாம் என்னவென்று கேட்டால், நான் முதல் முதலில் சொன்னதை போல இவன் அடுத்தவர்களுடைய கோமணத்தை கூட உருவ தயங்காத இழிபிறவி. அது கலைஞர் என்ன செய்வார் என்று கேட்டால், கலைஞர் மீது குற்றச்சாட்டை சொன்னால் அவர் தான் குற்றவாளி என்று எந்த இடத்திலும் நிரூபிக்க மாட்டார். அதைத்தான் இன்றைக்கு ஸ்டாலினும் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் மீது நீங்கள் குற்றச்சாட்டை சொன்னால் அவர் தன்னை குற்றமற்றவன் என்று நிரூபிக்க மாட்டார்கள், நிரூபிக்க முடியாது. ஆகவே இவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், இவர்கள் மீது யார் குற்றச்சாட்டுகளை சொன்னார்களோ அவர்களையே குற்றவாளிகள் என்று இல்லாத கதையெல்லாம் விட்டு அதற்கென்று சிலரை அழைத்து வைத்து அதற்கென்று வசனம் எழுதி நாடகம் நடத்தி பலரை நடிக்க வைத்து அதற்காக பல நாடகங்கள்லாம் போட்டு இவர்கள் மீது குற்றச்சாட்டு சொன்னவனையே குற்றவாளி என்று மக்கள் மத்தியிலே போய் நம்ப வைப்பதற்கென்று ஒரு கூட்டத்தை வைத்திருக்கின்றார். ஒரு நாடகமாடிகள், ஒரு நடிகர்கள் கூட்டத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நடிகர்கள் கூட்டத்தில் இந்த சி என் ராமமூர்த்தியும் ஒரு சில கதாபாத்திரங்களை சிறப்பாக என்பதை விட வாங்குகின்ற காசுக்கு குறையில்லாமல் செய்பவன். அதைத்தான் திமுகவிற்கு ஆரம்ப காலத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறான். நீங்கள் கலைஞரை பற்றி பேசும் பொழுது பாருங்கள் சி என் ராமமூர்த்தியை. கலைஞர் எவ்வளவு மரியாதையாக பேசுவார் தெரியுமா? ஆஹா, கலைஞர் கொடுத்தார், கலைஞர் செய்தார், ஸ்டாலினிடம் நான் பேசினேன். நீ என்ன பேசி கிழிச்ச ஸ்டாலின்? நீ பேசி கிழித்தது என்ன? கலைஞர்கிட்ட பேசி கிழித்தது என்ன? எதையும் செய்யவில்லை. ஆனால் நான் சொன்னான் செய்து, நான் சொன்னேன் செய்தார்கள். நீ என்ன சொன்ன அவங்க செஞ்சாங்க? நீ எதையுமே சொல்லல. நீ போன அவங்க சொன்னதை மட்டும் வந்து செஞ்சிட்டு இருக்கிற.
ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அதை செய்வது, அண்ணா திமுகவை சார்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதை செய்வது, இதை தவிர வேறு என்ன இந்த சி என் ராமமூர்த்தி சாதித்து கிழித்தார்? வன்னியர்களுக்கு என்ன செய்தார் டாக்டர் ராமதாஸ் என்று கேட்கின்ற இந்த சி என் ராமமூர்த்தி, வன்னியர்களுக்காக நீ என்ன செய்து கிழித்தாய்? வன்னியர்களுக்காக நீ நட எத்தனை போராட்டங்களை நடத்தினாய்? ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற பொழுது, வன்னியர் சங்கத்தில் இருக்கின்ற பொழுது இந்த சி என் ராமமூர்த்தி ஒழுக்கம் தவறி ஒரு பொம்பளை பொறுக்கியாக இருந்த காரணத்தால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் தாக்கு பிடிக்க முடியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி ஓடி வந்தவர். ஓடி வந்ததற்கு பிறகு டாக்டர் ஐயாவை பற்றி குறை சொல்லியே தன்னுடைய வயிறை வளர்த்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஈனப்பிறவிதான் இந்த சி என் ராமமூர்த்தி என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.